ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஆர் அழகு லட்சுமி ராமகிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்கு அந்த காலை அடக்கிய ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் தண்டலை முனியாண்டி கோவில் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வருகின்ற இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மதுரை மாவட்டம் தெற்கு பெத்தாம்பட்டி கூலவால் மா கூலவால் கால நினைவுத்தை முன்னிட்டு கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க முதலாம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி நடைபெறும் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். வருகின்ற இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மதுரை மாவட்டம் தெற்கு பெத்தாம்பட்டி கூலவால் காலை நினைவாகவே கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க முதலாம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு சங்கத்தின் நிதியுதவிகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
ஆட விட்டு ரசிப்பது வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை ஐம்பத்தி ஆறு டி கொடிமங்கலம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஆர் அழகுலட்சுமி ராமகிருஷ்ணன் அவரது சவலை காலை.
அந்த காலையினை எப்படியும் கட்டி தீர்வோம் ஏறுகிறோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் தண்டலை முனியாண்டி கோவில் வீரர்கள் கடுமையாக விளையாடிக் கொண்டிருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
ஆட்டங்கள் புதிதல்ல. எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழனை மார்வட்டி செல்லும் மாட்டார்.
அதுதான் வட்ட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது. கருவனூரிலே விடுதலைகள் சிறுத்தைகள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில் காலையும் சிலு சிலிர்க்கின்றது. சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
செவலை காளையா, கருநிற வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவுமிக்க வீரர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டியோட உரிமை யாருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மாட்டியோட உரிமையாளர்களே நாடு முடிய லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்,
கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை மதுரை மாவட்டம் வடமாடு பயிற்சி களம் நாவினிப்பட்டி வேட்டி அவரது பி ஏ எஸ் ஆர்மி வேதா காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வானுடை மருது முத்தாளமங்கலம் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திண்டுக்கல் எம் ஆர் மோகன்ராம் அவர்கள் சார்பாக புது சரவண அன்பு தம்பிகள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசிலும் கழுத்து வாங்குகின்ற வெற்றி பரிசிலும் பெற்றுச் செல்வதற்கு
மாட்டியோட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரருக்கு பெருமை சேர்த்துட்டோமா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம். லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர். இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக
சப்ஸ்டியூட் ஒரு ஆள் இறங்கிடலாம், சப்ஸ்டியூட் ஒரு ஆள் இறங்கிடுங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவுமிக்க வீரர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக திண்டுக்கல் எம் ஆர் மோகன்ராம் சார்பாக பெரியர் சரவண அன்பு தம்பிகள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசினை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
லாஸ்ட் பார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்,
கடைசி இரண்டு நிமிடம்.
கடைசி இரண்டு நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டியோட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா?
ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களா?
கட்டுடை மேனியா?
கருநிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயாதந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காலைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. லாஸ்ட் பார் ஒன் மினிட், கடைசி ஒரு நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா?
சிறப்புமிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவுமிக்க வீரர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாட்டிய உரிமை யாருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
மதுரை மாவட்டம் ஐம்பத்தி ஆறு கொடிமங்கலம் ஊராட்சி மன்ற துணை தலைவர் அழகுலட்சுமி ராமகிருஷ்ணன் அவரது செவலை காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடி.